வணக்கம். தமிழ் மொழியை குறித்து ஒரு கவிதை நான் எழுதியிருக்கேன். அதை வாசிக்கிறேன், கேளுங்க. தமிழ் எழுத்திலும் உயிரை வைத்துள்ள மொழி. மனிதனுக்கு சங்கம் வைப்பது போல சங்கம் வைத்து காக்கப்பட்ட முதல் மொழி. வேற்று மொழியினராலும் தூக்கி போற்றப்பட்ட வெற்றி மொழி. எல்லா மொழியிலும் ஒதுக்கப்பட்ட ழகரத்தை தமிழென தலையில் தூக்கி கொண்டாடிய ஒரு பெருமொழி. ஆயிரம் காப்பியங்கள் அடங்கிய கோப்புகள் கொண்ட மொழி. ஆம், ஆயிரம் மொழிகள் வளர்ந்தாலும் ஆபரணம் போல ஜொலிக்கும் மொழி. சிலம்பென சீறிப்பாயும் சிலப்பதிகாரம், மாணிக்கம் போல மகுடம் தரிக்கும் மணிமேகலை, சிறப்பம்சங்கள் அடங்கிய சீவக சிந்தாமணி என இன்னும் நீளும் காப்பியங்கள். எல்லா உயிர்களும் ஒலிக்கும் உன்னதமான ஒரு பெரிய மொழி. செழிப்பை தன்னுள் அடக்கிய செம்மொழி. ஆயுதம் என்கிற ஒரு மொழியை எழுத்தை வைத்திருப்பதாலோ என்னவோ ஆயிரம் எதிர்ப்புகள் வந்தாலும் அகிலத்தை அலங்கரித்துக் கொண்டு இன்னும் நீள்கிறது எங்கள் தமிழ் மொழியின் பயணம். ஆயுத எழுத்தை கொண்டு எங்கள் தமிழ் மொழியை காக்க முடியாமற் போனாலும் கூட உயிரையே ஆயுதமாய் ஏந்தி எங்கள் மொழியை நாங்கள் காப்போம் தமிழர்களாய் இணைந்து. நன்றி, வணக்கம்.
அறத்தின் வழி நின்று நமது முன்னோர்கள் வாழ்ந்தது உண்மையானால் வழி வழியே வருகிற வீரமான தமிழ் பிள்ளைகள் நாம் வெல்லுவோம்.